வணக்கம். கூகுளில் சென்று 2025 India Pakistan stand off என்று அடிக்கும்போது இப்படி ஒரு விக்கிபீடியா பக்கம் கிடைக்கும். இந்த பக்கத்திற்குள் இப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடக்கும் விஷயங்கள் தொடர்பான குறிப்புகள் எழுதப்பட்டுள்ளன. இது யார் உருவாக்கியது என்பது ஒருபுறம் இருக்கட்டும், அதை அறிந்து கொள்ளவும் முடியாது. முதலில் இந்த பக்கத்தின் கீழ்ப்பகுதிக்கு சென்று பாருங்கள். அங்கு எந்தெந்த நாடுகளுக்கிடையே பிரச்சனை நிலவுகிறது, அந்த நாடுகளின் ஆட்சியாளர்கள் யார் யார் என்பது குறித்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக போர்களும் மோதல்களும் நடக்கும்போது உருவாக்கப்படும் பக்கங்கள் இப்படித்தான் இருக்கும். ஆனால் இந்த பக்கத்தின் ஒரு சிறப்பு என்னவென்றால், இங்கே கேஷுவாலிட்டிஸ் அல்லது இழப்புகள் என்று சொல்லும் இடத்தில் பார்த்தால் முதலில் தேர்ட் பார்ட்டி சோர்சஸ் என்றுதான் எழுதப்பட்டுள்ளது. அந்த தேர்ட் பார்ட்டி சோர்சஸ் படி அவர்கள் முதலில் இந்தியாவை பற்றிய விஷயங்களை எழுதியுள்ளார்கள். அதில் 3 இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன, அதில் ஒரு ரஃபேல் உள்ளது, ஒரு மிராஜ் ரக விமானம் உள்ளதென்று சொல்லப்பட்டுள்ளது. 3 பைலட்டுகளுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தேர்ட் பார்ட்டி சோர்சஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது மூன்றாவது தரப்பினர் யாரோ சொன்னதன் அடிப்படையில் அந்த தகவல் அந்த விக்கிபீடியா பக்கத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்தியா சொல்வது என்று குறிப்பிட்டு சில விஷயங்கள் எழுதப்பட்டுள்ளன. அதில் 5 படை வீரர்கள் இறந்துள்ளனர், ஒரு BSF ஜவான் அவர்களது பிடியில் உள்ளார், பொதுமக்கள் 16 பேர் உயிரிழந்துள்ளார்கள், 59 பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்று இந்தியா சொல்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து பாகிஸ்தான் சொல்வது என்று குறிப்பிட்டு எழுதப்பட்டுள்ளது. 25 முதல் 50 இந்திய படை வீரர்கள் இறந்துள்ளார்கள். அதேபோல் 3 ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன, ஒரு மிக் ரக விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது, ஒரு Su-30 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது, ஒரு பிரம்மோஸின் சேமிப்பு இடம் அழிக்கப்பட்டுள்ளது, ஒரு S-400 பேட்டரியும் தகர்க்கப்பட்டுள்ளது என்று எழுதியுள்ளார்கள். இது பாகிஸ்தானின் கூற்றுகளாக கூறப்பட்டுள்ளதாகும். அடுத்து பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகளை குறித்து மூன்றாம் தரப்பு கூறியதன் அடிப்படையில் என்று சொல்லி சில விஷயங்களை எழுதியுள்ளார்கள். அதில் 3 பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன, அது தேர்ட் பார்ட்டி சொன்னது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து இந்தியா சொல்வது என்று சொல்லி சில விஷயங்களை எழுதியுள்ளார்கள். ஒரு பாகிஸ்தான் ரேஞ்சர் பிடிபட்டுள்ளார், 70 லஷ்கர் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதேபோல் பல ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் எல்லாம் சுட்டு தள்ளப்பட்டுள்ளன. அதுபோல ஏர் டிஃபென்ஸ் ரெடார் சிஸ்டம் எல்லாம் தகர்க்கப்பட்டுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்பு குறித்து இந்தியா சொன்னதாக எழுதப்பட்டுள்ளது. அடுத்து பாகிஸ்தானின் கூற்றுப்படி 5 படை வீரர்கள் மட்டுமே இறந்துள்ளனர், 4 படை வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது, 33 பொதுமக்கள் இறந்துள்ளார்கள், 58 பேருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த விக்கிபீடியா பக்கத்தை ஒருவர் திறந்து பார்க்கும்போது உடனடியாக அவருக்கு இந்தியாவிற்குத்தான் அதிக இழப்பு ஏற்பட்டுள்ளதென்று தோன்றுமல்லவா? அந்த பக்கத்தில் பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு அவ்வளவாக இழப்பு ஏற்பட்டதாக தெரியவில்லை.
ஆனால் இந்தியா பாகிஸ்தானை அலறி துடிக்கும் விதத்தில் அடித்து சிதைத்ததை உலகமே பார்த்தது. ஆனாலும் ஊடகங்களில் வரும் ரிப்போர்ட்டுகளில், குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள், விக்கிபீடியா பக்கங்கள் உட்பட உள்ள விஷயங்களில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஒரு வகையில் நமது ஒரு பலவீனம் போல்தான் உள்ளது இது. அதாவது போரில் நாம் வெற்றி பெற்றாலும் மீடியா வார்ஃபேர் அல்லது இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் இந்தியா ஆதிக்கம் செலுத்தவில்லையோ என்றுதான் தோன்றுகிறது. விக்கிபீடியாவில் பக்கங்கள் உருவாக்கும் போது ஆதாரங்கள் வேண்டும். ஆதாரங்கள் என்று சொல்லி அவர்கள் இங்கே என்ன காட்டியுள்ளார்கள் பாருங்கள். யாரோ US அதிகாரிகள் சொன்னது என்று சொல்லி ராய்டர்ஸ் கொடுத்துள்ள அறிக்கையைத்தான் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதற்கான ஆதாரமாக அவர்கள் சொல்லியுள்ளார்கள். இப்படித்தான் இந்தியாவிற்கு எதிரான பிரச்சாரங்கள் உலகம் முழுவதும் முன்னெடுக்கப்படுகின்றன. ராய்டர்ஸ் போன்ற மீடியாக்களில் வரும் ரிப்போர்ட்டுகளை அடிப்படையாக வைத்துதான் விக்கிபீடியா பக்கங்கள் இந்தியாவிற்கு எதிராக உருவாக்கப்படுகின்றன. இந்த ராய்டர்ஸ் போன்ற மீடியாக்களின் இரட்டை வேடத்தை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். அதேபோல் பாகிஸ்தான் சொல்லும் விஷயங்கள் ராய்டர்ஸ் என்ற ஊடகத்தில் வந்த செய்தி ரெஃபரன்ஸாக எடுக்கப்பட்டுள்ளது. டோன் ஊடகத்தில் வந்த செய்தி ஆதாரமாக வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் சொன்னது என்று குறிப்பிட்டு வெளியான ஏதோ ஒரு செய்தியை ஆதாரமாக வைத்துள்ளார்கள். வாஷிங்டன் போஸ்டில் வந்த ஒரு செய்தியை ஆதாரமாக வைத்துள்ளார்கள். யாரெல்லாம் இந்தியாவிற்கு எதிராக எழுதுவார்களோ அவர்களின் செய்திகளை ஆதாரமாக வைத்துக் கொண்டுதான் அந்த விக்கிபீடியா பக்கமே உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பக்கம் மட்டுமல்ல, பொதுவாகவே இந்திய விரோத பிரச்சாரம் இவ்வாறுதான் முன்னெடுக்கப்படுகிறது. அதைத்தான் நாம் தடுக்க வேண்டும். காரணம், நாம் போரில் வென்றாலும் கூட சில பன்னாடைகள் இந்தியா வெற்றி பெறவில்லை என்று சொல்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆதாரம் உள்ளதா என்றால் பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சரே சமூக ஊடகங்களில் வந்ததென்று சொல்கிறார். அவர்கள் சொல்வது போல் இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருந்தால் அவர்களின் கோக்பிட் ரெக்கார்டுகள் இருக்க வேண்டுமல்லவா? அவை எங்கே? தக்கதான ஏதேனும் ஆதாரங்களை வெளியிட வேண்டாமா? அவ்வாறு அவர்கள் சுட்டிருந்தால் அவற்றின் விமானிகள் என்னவானார்கள்? பாகிஸ்தானிடம் விமானிகள் யாரும் இல்லை என்று கூறுகிறார்கள். இவையெல்லாம் ஒரு சர்வதேச சதிச்செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இந்த பக்கத்தை உருவாக்கியவர்கள் பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சரே நேரடியாக ஒரு ஊடகத்திடம் நாங்கள் தீவிரவாதிகளுக்கு கடந்த 30 ஆண்டுகளாக உதவி செய்து வருகிறோம் என்று சொன்னதை குறிப்பிட்டிருக்கலாமே. இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்ற பொய்ச் செய்தியை இந்தியா அதிகாரப்பூர்வமாக மறுத்ததே, அதை ஏன் அவர்கள் குறிப்பிடவில்லை? பாகிஸ்தானின் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்திவிட்டது என்ற தகவல்களை பாகிஸ்தானே ஒப்புக்கொண்டதே, அதை ஏன் குறிப்பிடவில்லை? இவ்வாறு இந்தியாவிற்கு எதிராக சதித்திட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்தியர்களாகிய நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த பக்கத்தை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்தோம். இங்கே இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. அதில் அனைவரும் பங்காற்ற முடியும். காரணம், உண்மைகள் எடுத்து வைக்கப்படாமல் வெற்றிடம் இருக்கும்போது அந்த இடத்தில் பொய்த் தகவல்கள் குவியத் தொடங்கும். அவ்வாறுதான் இங்கு நடந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியர்கள் அதே விக்கிபீடியா பக்கத்தில் தெள்ள தெளிவாக பாகிஸ்தானின் பிரதமர் உட்பட உள்ளவர்கள் அணு ஆயுத மிரட்டல் விடுத்தார்கள். முட்டாள்கள் சிலர் சிந்து நதியில் தண்ணீர் ஓடாவிட்டால் ரத்தம் ஓடும் என்று சொன்னார்கள். 130 அணு ஆயுதங்கள் இந்தியாவை நோக்கி நிறுத்தப்பட்டுள்ளன என்று வேறு சில முட்டாள்கள் சொன்னார்கள்.
நாங்கள் பல தசாப்தங்களாகவே பயங்கரவாதிகளை உருவாக்கி வந்துள்ளோம் என்று அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சரே ஒப்புக்கொண்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தானை அடித்து நொறுக்கிவிட்டது. பாகிஸ்தான் அனுப்பிய ஆயிரக்கணக்கான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் விமானங்களையும் இந்தியாவின் ஆகாஷ், பராக் 8, S-400 போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகள் சுட்டு பொசுக்கிவிட்டன. பாகிஸ்தான் இந்தியாவை மிரட்டும் தோரணையில் கமாண்ட் அத்தாரிட்டி கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே அவர்களுடைய அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கும் இடத்தை இந்தியா தாக்கி அழித்தது. அதைத் தொடர்ந்துதான் பாகிஸ்தான் தாமாகவே சமாதானத்திற்கு முன்வந்தது. இந்தியாவின் ராணுவ வலிமையைக் கண்டு உலகமே வாய்ப்பிழந்த தருணமாகும் அது. சண்டை தொடங்குவதற்கு முன்பு வீரவசனம் பேசிய பக்கிகள் எவரும் இந்தியா அவர்கள் நாட்டில் அடி நொறுக்கிக் கொண்டிருந்த வேளையில் வாய் திறந்திருக்கவே இல்லை என்பன போன்ற தகவல்களை உள்ளீடு செய்து ஒரு பக்கத்தை உருவாக்க முடியாதா இந்தியர்களால்? இந்தியர்கள் நினைத்தால் என்னவெல்லாமோ செய்ய முடியும். இவை அனைத்துமே உண்மைகளாகும், ஆதாரத்துடன் கூடியவையாகும். எனவே இந்திய மக்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரும் கூடவாகும். என்னதான் நாம் எதிரியை அடித்து நொறுக்கினாலும் இந்த தகவல்களை பரப்புவதில் பின்தங்க கூடாது என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். இந்த அளவு மிக தீவிரமாக அமெரிக்காவிற்கு நிகரான நடவடிக்கைகளை எடுத்துள்ள நிலையில் அதை மறைப்பதற்கான முயற்சிகள் எப்படியெல்லாம் நடக்கின்றன என்பதை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.